கீர்த்தி, ஏன் இங்கே வந்த? உன் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்டு இருக்கலாம்ல.
இல்லை இல்லை, அதெல்லாம் பரவாயில்ல, அவகிட்ட நான் அப்புறம் பேசிக்கிறேன் சரியா?
இல்லைடா, அவனை ரொம்ப மிஸ் பண்ணாதான் கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தேன்னா அவளுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, அதான் சொன்னேன்.
அதான் ஃபுல் டே இங்கே தானே இருக்க போகிறேன், அவகிட்ட நான் பேசிக்கிறேன். இன்னைக்கு அவளுக்காக நான் சமைச்சு தட்டா?
நீயா?
ஆ.
நீ சமைச்சினா ஓகேப்பா, நான் நல்லா சாப்பிடுவேன்.
ஏன் அப்படி சொல்கிறீங்க?
என்னடா நரிப்பி வாங்க போங்கன்னு வந்துருச்சு.
கொஞ்சம் கொஞ்சம் மாறிக்கிறான் அண்ணா.
சரி சரி, அது உன்னோட விருப்பம். டெய்லி இப்போ நான் தான் சமைச்சிட்டு இருக்கேன். பிரீத்தி என்னை சமைக்க விடுறதே இல்லை கீர்த்தி. என் சமையல் தான் கொஞ்சம் கேவலமாக இருக்குது, பாவம் அதையும் சாப்பிட்டுக்கிறா.
அச்சச்சோ, அப்படியா? நான் வேணா டெய்லியும் சமைச்சு தரவா?
நீ எப்படி டெய்லி சமைச்சு தருவ?
இங்கே வந்து உங்கள் கூட இருந்துக்கவா?
இங்கேயா?
ஆமாம், ஏன் இருக்கக்கூடாதா?
அதெல்லாம் இருக்கலாம், ஆனால் அஸ்வின்.
அதை பற்றி பேசாதீங்க.
சரி சரி, நான் எதுவும் பேசல. உனக்கு இருக்கணும்னு தோணுச்சுன்னா தாராளமாக இருந்துக்கலாம்.
அப்படியா? உண்மையாவா?
உண்மையாக தான் கீர்த்தி. உனக்காக எப்பயும் எங்கள் வீட்டோட கதவு ஓப்பனில் தான் இருக்கும், சரியா?
அப்போ இன்னிலேருந்து இங்கேயே தங்கிக்கவா?
அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம அஸ்வின் கிட்ட பர்மிஷன் வாங்கணுமே.
ஏன்?
அவன் என் ஃப்ரெண்டு இல்லைம்மா, அதனால நான் கேட்டு தானே ஆகணும்.
ஓ, அப்படி சொல்கிறீங்களா? சரி கேட்டுக்கோங்க. காலிங் பெல் அடிக்குது, யாருன்னு பார்த்துட்டு வாங்கண்ணா.
ஆ சரி, ஓகேடா. ஹே அண்ணா, என்ன சர்ப்ரைஸ்?
கொன்னுடுவேன் உன்னை. கீர்த்தி வந்திருக்கா, நீ அவங்ககிட்ட ஃபோன் பண்ணி சொன்னதெல்லாம் சரிதான்.
ஓ, உன்னையும் வர வச்சுட்டானா?
நான் வரலன்னு சொன்னேன்டா, ஆனால் விடவே மாட்டேங்கிறான் தெரியுமாடா.
அச்சச்சோ, அணுக்குட்டிக்கு ரொம்ப கோவமோ?
ஆமாம், பயங்கர கோவம் தெரியுமா எனக்கு.
சரி சரி, கோவப்படாத.
ஆ போடா. இங்கே பிரீத்தியும் கீர்த்தி யாரையுமே காணோம்.
அவ கார்டனில் தான் இருக்கா.
ஓ சரிடா, நான் போய் பார்க்குறேன்.
ஆ சரி. கீர்த்தி கிச்சனில் தான் இருக்கானா?
கிச்சனில் என்ன பண்ணுறான்?
நான் சமைக்கலான்னு வந்தேன், எனக்கு ஹெல்ப் பண்ண வந்துட்டா. பிரீத்தி மட்டும்தான் தனியாக இருக்கா.
ஓ சரி, நான் போய் பிரீத்தியை பார்த்துட்டு வரேன்.
ஆ சரி அனு, போய் பாரு. டேய் மச்சான், நீ பண்ணுறதுக்கெல்லாம் நான் திட்டு வாங்கிட்டு இருக்கேன்டா. ஆடா, உனக்கு இருக்கு இன்னைக்கு.
ஹாய் அனு, வாங்க வாங்க. என்ன இன்னைக்கு யாருமே சொல்லாமல் திடீர் திடீர்னு வந்து சர்ப்ரைஸ்லாம் கொடுக்குறீங்க? இல்லை, இன்னைக்கு லீவு தானே, அதான் உன்னை பார்த்துட்டு போகலாமேன்ட்டு வந்தேன்டி. ஓ அப்படியா? ஆமாம், இன்னொரு பர்சன் என்ன உன் பெஸ்ட் ஃப்ரெண்டு தானே? ஆமாம், அதனால தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்போனா எங்களை பற்றலாம் இல்லையாடி உனக்கு? உங்களை பற்றலாம் இல்லாமல் இருக்குமா? உங்களை பார்த்து தான் சந்தோஷமா இருக்கு. எங்கடி கீர்த்தியை காணோம், நீ மட்டும் இருக்க? தெரியல, சூர்யா கூப்பிட்டான்னு சொல்லி போனான். சூர்யாவா? எதுக்கான்? தெரியல, என்கிட்ட எதுவுமே சொல்லலையே. சரி, நான் போய் என்னன்னு கேட்டு வரேன். அதெல்லாம் அவங்களே பார்த்துப்பாங்க, நீங்கள் என் கூட உட்காந்து பேசுங்க. என்ன பார்க்க தானே வந்தீங்க, அப்புறம் என் கூட தானே இருக்கணும். ஆமாம் ஆமாம், உன் கூட தான் இருக்கணும், போகல. அப்புறம் நீங்கள் மட்டும் விசிட் பண்ணியிருக்கீங்க, எங்க எங்களுடைய உங்களுடைய? சரி, எங்க சக்தி என்ன வரலையா? ஆஹா, வருவாங்க வருவாங்க. எப்போ தான் சொல்லலாம்னு ஐடியா இருக்குது ரெண்டு பேத்துக்கும். ஏய் நாங்கள் ஜஸ்ட் ஃப்ரெண்டு தான் சரியா? ஓஹோ சரி சரி. ஃப்ரெண்டு? ஆ ஆமாம், அதில் என்ன உனக்கு சந்தேகம்? எனக்கெல்லாம் ஒன்றுமே இல்லைப்பா. எங்கே கீர்த்தி இன்னும் காணும்? தெரியல என்ன பண்ணிட்டு இருக்கான்னு. கீர்த்தி கிட்ட ஏதாவது கேட்டியா பேசினியா? ஆஹா எதுவுமே கேட்கவே இல்லையே. அஸ்வின் பற்றிலாம் எதுவுமே பேசல, எங்களை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தோம். இன்னைக்கு என்னடி அண்ணான்னு சொல்லாமல் அஸ்வின்னு சொல்கிற? அவனுக்கெல்லாம் அந்த மரியாதையே போதும். இப்போ எதுக்கு இப்படி சிரிக்கிறீங்க? அது இல்லடி, நீ அவனுக்கு இந்த மரியாதையே போதும்னு சொன்னே, அதான் சிரிப்பு வந்துச்சு. ஆமாம், அவன் பொண்டாட்டி கூட வராமல் அவளை மட்டும் தனியாக அனுப்பி வச்சிருக்கான். அவன் என்ன மனுஷன்? ஏய் இவ தான் சொல்லாமல் வந்துட்டாளாம். ஓ நியூஸ் அதுக்குள்ளே அங்கே வரைக்கும் வந்துச்சா? ஆமாம் ஆமாம், அதான் உங்கள் அண்ணன் வரேன்னு சொன்னான். ஓ வரானா? சரி சரி வரட்டும் வரட்டும். வந்ததுக்கப்புறம் இருக்கு அவனுக்கு. அப்போது நீங்களாம் வந்ததுக்கு காரணம் கீர்த்தி வந்ததுனால மட்டும்தானே? அப்போது எனக்காக தான் யாரும் வரல. ஏய் உனக்காக தான் வந்திருக்கோம். ஏன் நேற்று வந்திருக்கலாம், ஏன் அதுக்கு முன்னாடி நாள் கூட வந்திருக்கலாம், ஏன் கீர்த்தி வந்த அன்னைக்கு மட்டும் கரெக்டாக வரணும்? என்ன அந்த அஸ்வின் வாங்கடா மச்சான் போகலான்னு சொல்லி கூப்பிட்டானா? அப்புறம் உங்களையும் கூப்பிட்டுருப்பான். அவனுக்கு இந்த தங்கச்சி மேலாம் பாசமே இல்லை. எப்போ கல்யாணம் ஆச்சோ அதுலேருந்து எனக்கு கண்ணுக்கு கூட மாட்டிக்கிறான். இருக்கு அவனுக்கு ஒரு நாள். <laughs> இன்னைக்கு வந்ததுக்கப்புறம் இருக்கு அவனுக்கு. அவனே பாவம், அவனை ஏன்டி இப்படிலாம் சொல்கிற? என் ஃப்ரெண்டை எவ்வளோ கஷ்டப்படுத்தினா கொஞ்ச நாள் அனுபவிக்கட்டும். <laughs> அவன் தான் எந்த தப்புமே பண்ணல. கீர்த்தி இப்போ அவனை ஏற்றுக்கலாம் தானே? பீச்சில் கொஞ்சம் நஞ்சமாக பேச்சு பேசினா அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டா, அதனால இன்றைக்கெல்லாம் அனுபவிக்கட்டும், நல்லா அழுகட்டும். நீ எல்லாம் ஒரு தங்கச்சி அடியா அவனுக்கு? ஆமாம், நான் தான் அவனுடைய பெஸ்ட்டு தங்கச்சி வேற. ஆ சரி, என்ன சமைக்கலாம்னு சொல்லுங்க, அதையே பண்ணிடலாம்.
உனக்கு என்ன பிடிக்குமோ அதையே பண்ணிக்கலாம், ஓகேவா?
நான் பிரீத்திக்கு பிடிச்சதா பண்ணிக்கலாம்.
ஆ சரிடாம்மா. அனு வந்திருக்காமா?
அனு வந்திருக்காங்களா? சரி சரி. அவங்க டீ காஃபி ஏதாவது குடிப்பாங்களாண்ணா?
தெரியலையே, நான் எதுவுமே கேட்கலடா, வந்துட்டேன்டா.
சரி பரவாயில்ல, நான் போய் கேட்டு வரேன்.
ஆ சரி கேட்டுட்டு வா. இவ வேற இங்கே தங்கிக்கவான்னு கேட்குறா. நானும் சரின்னு சொல்லிட்டேன். அஸ்வின் கிட்ட எப்படி சொல்கிறது? சரி அவங்ககிட்ட சொல்லி தான் பார்ப்போம் என்னதான் பண்ணுறான்னு. கீர்த்தியை நினச்சா சிரிப்பாக இருக்குது எனக்கு. இன்னும் குழந்தையாவே இருக்காளே. உன் தங்கச்சி அப்படி தாண்டா இருக்கணும் சூர்யா.
அனு கீர்த்தி வரா, நம்ம கொஞ்ச நேரம் கீர்த்தியை வம்பிழுக்கலாம். ஆ ஓகே ஓகே, இங்கே இந்த சைடு வந்து உட்காந்துக்கோங்க மறைஞ்ச மாதிரி. ஆ சரி. ஹே பிரீத்தி, அனு சிஸ்டர் இங்கே தானே வந்தாங்க, அவங்க எங்கே? இப்போ எதுக்கு வந்தது அவங்கள கேட்குறேன். அவங்க டீ குடிப்பாங்களா காஃபி குடிப்பாங்களான்னு தெரியல, அதனால தான் கேட்க வந்தேன். ஆஹா கீர்த்தி, அதெல்லாம் எனக்கு எதுவுமே வேண்டாம் சரியா? உங்களை மறைஞ்சு தானே உட்கார சொன்னேன், ஏன் வந்துட்டீங்க? அடியே அவள் கண்டுபிடிச்சிருவா ஈஸியாக, அதனால தான் வந்துட்டேன். பைத்தியம், அது முன்னாடியே யோசிச்சிருக்கணும், நான் அங்கேருந்து வரும்போதே பார்த்துட்டேன். அப்படியா? சரி சரி, அதான் நானும் வந்துட்டேன். ஏ என் கூட பேசு, அங்கே போய் என்ன பண்ணிட்டு இருக்க நீ? சூரியனை ஏதோ பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணேன். கஞ்ச பிஸ்னாரி பையன் ஆர்டர் போட சொல்லலாம், நீ வா. எதுக்கு நீங்கள் அண்ணா அப்படி சொல்கிற பைத்தியம்? சொன்னதை சிரிக்க தானே செஞ்சேன். கீர்த்தி ரொம்ப நாளுக்கு அப்புறம் உன்னை பார்க்குறேன், ப்ளீஸ் உட்காந்து என் கூட மட்டும் பேசு. நீ என் கூடயே இருக்கணும் கீர்த்தி, ப்ளீஸ் ப்ளீஸ். இன்னைக்கு நீ மட்டும் வராமல் இருந்தேன்னா வச்சுக்கே, நாளைக்கே உன்னை பார்க்கலான்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு தெரியுமா? ப்ளீஸ் பிள்ளை இங்கேயே இரு, அங்கே போய் என்ன கிழிக்கிற? அவன் ஏதாவது பார்த்துப்பான் சூர்யா, நீ இங்கே என் கூடயே இரு ப்ளீஸ் டி. ஐயோ அவங்க மட்டும் தனியாக அவ்வளோ வேலை செய்வாங்களா? அதான் அவன் புருஷனும் வரான்ல, அவன் பார்த்துப்பான். உனக்கு என்ன, நான் உட்காந்து உங்ககிட்ட பேசணும் அவ்வளோதானே, நான் பேசுகிறேன் சரியா? அதுக்கு முன்னாடி எங்கள் அண்ணாவுக்கு போய் நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு தான் வருவேன். சரிங்க தாயே போங்க. ஏன்டி கோச்சிக்கிற? அதான் போக சொல்லிட்டுல, போ போ.
என்ன ஓவராக பேசிகிட்டு இருக்க? அப்படி தான் பேசுவேன். எனக்கு எப்படி பேசினா கோவம் வரும்னு தெரிஞ்சு அப்படியே பேசுகிற பார்த்தியா? அனு இருக்காங்கன்னு பார்க்குறேன், இல்லைன்னா அவ்வளோதான் நீ. சரி சரி, இனிமேல் சொல்லலை, கிளம்பு. ஆ சரி ஓகே. அப்படியே என்ன ரெண்டு பேர் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? அஸ்வின் அண்ணாவை இவங்களுடைய புருஷன் வேற சொல்லிட்டேன்னா அதனால அம்மனிக்கு கோவம் வந்துச்சு. ஏன் கீர்த்தி இதுக்கெல்லாம் கோச்சிக்கிற? இல்லை எனக்கு அப்படி சொன்னா சொல்லு கீர்த்தி சொல்லு. இல்லை எனக்கு கிச்சனில் வேலை இருக்கு, நான் போகிறேன். அண்ணா உங்களுக்கு எதுவுமே வேண்டாம்னு சொல்லிட்டாங்க.
அப்படியாடா, சரி ஓகே.
நீங்கள் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க, நான் அதுக்குள்ளே சமைச்சு வைக்கிறேன் சரியா?
ஆ ஓகேடா கீர்த்தி, நான் போகிறேன். திங்ஸ் எல்லாம் இங்கே தான்டா இருக்கும், பார்த்து எடுத்துக்கோ.
அதெல்லாம் நான் பார்த்துக்கலாம், நீங்கள் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க.
ஆ சரிடாம்மா.
இங்கேயே இருந்தால் எவ்வளோ மனசுக்கு நிம்மதியாக ஜாலி.
என்னடா இழுக்கிற? ஏன்டா அணுவெல்லாம் வர வச்சிருக்க, பாவம்ல அவ. சரி எல்லாரும் ஒட்டுக்கா இருந்தால் கொஞ்சம் ஏதாவது வம்பு பண்ணலாம்னு நினச்சேன். என்ன சிவாவையும் சக்தியும் வேற வர சொன்னியா? சொன்னேன், அப்புறம் அவனுங்களால வர முடியல, மூவிக்கு போயிட்டானுங்க. அப்பா நல்ல வேலை பண்ண. ஏன்டா அவனுங்க வந்தால் உனக்கு என்ன? நானே கேவலமாக தான் சமைப்பேன், அது ஏதோ கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு சாப்பிட்றா பிரீத்தி. இல்லை நீ எல்லாத்தையும் இன்வைட் பண்ணி என் சமையலை சாப்பிட்டு எனக்கு அலாச்சியே தள்ளிடுவானுங்க தெரியுமா? அதுக்கு தான் நான் இருக்கேன்ல. கிளிப்ப நான் இருக்கும்போது என் மச்சான் கவலைப்படலாமா சொல்லு? நீ இருக்கிறதுனால தான் எனக்கு கவலையே. இங்கே பிரீத்தியும் கீர்த்தி அனு மூணு பேர்த்தையுமே காணும். அனு வந்துட்டான்னு வேற உனக்கு தெரியுமா? ஆ கால் பண்ணி சொன்னான். ஓ சரி சரி. அனுவும் பிரீத்தியும் கார்டனில் பேசிகிட்டு இருக்காங்க. கீர்த்தி எங்கடா? அவ வீட்டுக்கு கிளம்பிட்டாடா மச்சான். பொய் சொல்லாத சரியா? எப்படி பொய் சொல்கிறேன் உனக்கு தெரியும்? ஸ்லீப்பரை பார்த்துட்டு தான் வந்தேன். ஓஹோ, அந்த அளவுக்கு சார் நோட் பண்ணி வச்சிருக்கீங்களோ? ஆமாம். சரி கிச்சனில் தானே இருக்கா? ஆமாம். எப்படி கரெக்டாக சொல்கிற? என் கீர்த்தியை பற்றி எனக்கு தெரியாதா? சரி பத்து நிமிஷம் கிச்சன் பக்கம் வந்துடாது சரியா? ஏன் என்ன பண்ண போகிற? என்ன வேணாலும் பண்ணுவேன், நீ மட்டும் வராது சரியா? டேய் இது உனக்கே ஓவரா இல்லையாடா? ஐயோ எனக்கெல்லாம் இல்லைடா மச்சான். என்னமோ பண்ணு, நான் வரல சரியா? ஆ அதான் என் மச்சான்.
நீ எதுக்கு வந்த?
என் ஃப்ரெண்டு வீடு, நான் வருவேன், உனக்கு என்ன?
சரி.
காலையில் எங்கே போகிறேன்னு கேட்டேன், சொல்லவே முடியாதுன்னு.
ஆமாம், நான் எதுக்கு சொல்லணும் உங்ககிட்ட?
சொல்லியிருந்தா நானும் அப்போவே உன் கூடவே வந்திருப்பேன்ல. நீ ஆட்டோலாம் பிடிச்சி கஷ்டப்பட்டு வந்ததுக்கு என் கூடயே வந்திருக்கலாம்ல.
ஹலோ, எனக்கு வர தெரியும்.
ஓ அப்படி
கொஞ்சம் ஃபஸ்ட்டு தள்ளி நிற்கிறியா?
இப்படி தான் நிற்பேன், என்ன பண்ணுவியோ பண்ணிக்கோ.
இப்போ எதுக்கு என்ன நீ கோவப்படுத்துற?
இப்போ எதுக்கு தள்ளி தள்ளி போயிட்டுருக்க?
ஏய் எதுக்கு இப்போ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க நீ?
என்கிட்ட சொல்லாமல் வந்தல, நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்.
ஐயோ என்னால் முடியல.
உன்னை இன்னைக்கு என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாரு.
அச்சோ சாரி.
ஐயோ சாரி கிழிச்சிட்டேன்.
ஏன் உனக்கு இப்படி?
சரி தெரியாம தான் பண்ணேன், நான் போய் பிரீத்தியை கூட்டிகிட்டு வரேன்.
போய் தொலை ஃபஸ்ட்டு.
வரத்துக்கு லேட் ஆகும்னு சொன்னால் அதுக்குள்ளேயே வந்துட்டேன்.
சக்தியும் சிவாவும் வரமாட்டேன்னு சொன்னானுங்க, அதான் சீக்கிரம் வந்துட்டேன்.
என்னதே வரலையா?
ஆமாம் அனு, ரெண்டு பேர் மூவிக்கு போகிறதுக்காக ஆல்ரெடி டிக்கெட் புக் பண்ணி வச்சுருக்காங்க போல. அது கேன்சல் பண்ணி பார்த்தாலும் அது கேன்சல் ஆக மாட்டேங்கிறதுனால நான் மூவிக்கே போகிறேன்டா அப்படின்னு சொல்லி போயிட்டான்.
என்கிட்ட சொல்லவே இல்லை. ஏன் சொல்லியிருந்தா மூவிக்கு போயிருப்பீங்களா? ஏய் கம்முன்னு இருடி. ஆ சரி சரி. இப்போ எதுக்கு எங்கள் வீட்டுக்கு வந்த? உன்னை யார் இன்வைட் பண்ணா எங்கள் வீட்டுக்கு வர சொல்லி?
என்னடி அண்ணன் வந்து நிற்கிறேன் வான்னு சொல்லாமல் எதுக்கு வந்தேன்னு கேட்குறேன். தங்கச்சி மேலே பாசம் வச்சு வந்தா இப்படி சொல்கிற?
ஓவரா ரீல் சுத்தாத. என்ன உங்கள் பொண்டாட்டி வந்திருக்காங்கன்னு தானே நீ வந்திருக்க?
கண்டுபிடிச்சிட்டியா?
ஆமாம் ஆமாம், இது பெரிய உலகமாக ரகசியம், இது வேறு நான் கண்டுபிடிக்கிறேன். உன் பொண்டாட்டியை பார்த்தியா இல்லையா?
அவளை டெய்லி நான் பார்த்துட்டு தானே இருக்கேன்.
டே அரமண்டல், இன்னைக்கு பார்த்தியாடா வெண்ண?
ஆ ஆ பார்த்தேன் பார்த்தேன்.
ஓ, அதனால தான் ட்ரெஸ் கலர் க்ரீனா?
இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை.
நம்பிட்டேன், நீ யாருன்னு எனக்கு தெரியாது பாரு.
அனு பாரு, வெயில் அடிக்குது, ரெண்டு பேரும் இங்கேயே உட்காந்து எவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருப்பீங்க. வாங்க உள்ள போகலாம்.
இங்கேயே கொஞ்ச நேரம் இருக்கலாமே, நல்லா இருக்கு தெரியுமா அந்த பிளேஸு.
ஈவினிங் கூட நிறைய பேர் வந்து உட்காந்து பேசலாம். இப்போ வா உள்ள போகலாம்.
நான்லாம் வரமாட்டேன், இங்கே தான் இருப்பேன்.
ஏய் அடம் பிடிக்காத வான்னு சொல்கிறேன்ல.
பிரீத்தி இங்கே வா ஒரு நிமிஷம். ஏன் கீர்த்தி இங்கே வா ஒரு நிமிஷம். யான்னு சொல்லு, நான் வரேன். ஏ வா ப்ளீஸ். ஆ வர வரேன். என்னடா பண்ணி வச்சுட்டு வந்த?
நான்லாம் எதுவும் பண்ணல.
ஏதாவது வம்பு பண்ணிட்டு வந்தியா அவகிட்ட?
ஆமாம், வரும்போது தான் வம்பு பண்ணிட்டு வந்தேன்.
என்னடா சொல்கிற?
அதுக்கு தான் உனக்கு கூப்பிட்றேன், கிளம்பு கிளம்பு.
ஓ, அதுக்காக தான் போ போன்னு சொல்லிட்டு இருந்தியா? அதானே பார்த்தேன், என் மேலேயாச்சும் உனக்கு அக்கறை இருக்கிறதாச்சி.
அதெல்லாம் அதிகமாகவே அக்கறை இருக்குது. இப்போ உன் ஃப்ரெண்டு கூப்பிட்டா அதில் போயிட்டு வாப்போ.
ஏ எருமை மாடு என்னதான் பண்ணிட்டு இருக்கா, வா.
இதுக்கு மேலே நீ அங்கே போகல அப்புறம் ராட்சசியாக மாறிடுவா சொல்லிட்டேன்.
ஆ சரி வரேன் போ.
அனு நீ உள்ளே வந்துட்டு, வெயில் பாரு அதிகமாக அடிக்குது.
ஆ ஓகே அஸ்வின்.
கை கொடு தூக்கி விடுறேன்.
அப்பாடா ஒன்றும் தேவையில்ல, அனு இருக்காங்க, அனு பார்த்துப்பாங்க, நீ கிளம்பு ஃபஸ்ட்டு.
அப்போ ஓகே சரி நான் போகிறேன்.
சரி போய் ஃபஸ்ட்டு கீர்த்திக்கு ஹெல்ப் பண்ணலாம் வா, என்ன பண்ணி வச்சுட்டு வந்தான்னு வேறு தெரியல. ஆமாம் ஆமாம், இல்லைன்னா அந்த ராட்சசி நிறைய போய் கத்த ஆரம்பிச்சிருவா, வாங்க போகலாம். ஏ கீர்த்தி இன்னுமா சேஞ்ச் பண்ணிட்டு இருக்க, வாடி வெளியே ஃபஸ்ட்டு. ஏ பிரீத்தி வெயிட் பண்ணு பிரீத்தி வரேன். ஏ பிரீத்தி, இது என்னுடைய ஃபேவரட் ட்ரெஸ் தெரியுமா? இது உன்கிட்ட தான் இருக்கா? உனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை தான் என் கூடயே வச்சுருந்தேன் இந்த மூணு வருஷம். கிட்ட தான் ஒவ்வொரு நாளும் நான் ஷேர் பண்ணிகிட்டே இருப்பேன் தெரியுமா? ஓ அப்படியா? நானும் உன்னுடைய சாரி என்கிட்ட தான் இருக்குது தெரியுமா? ஆ தெரியும் தெரியும். எப்படி தெரியும் உனக்கு? நான் தான் அந்த சாரி உன்னோட சாரின்னு போய் சொல்லி அம்மா கிட்டேயே கொடுத்து விட்டேன். அடிப்பாவி, எப்படி இருக்க? நல்லா இருக்கனா? என் அம்மா குட்டிக்கு என்ன எவ்வளோ அழகாக இருக்கீங்க. ஓஹோ என்னடி? இல்லை அழகாக இருக்கேன்னு வாயிலிருந்து வருதா, அதான் சந்தோஷம். சரி அதெல்லாம் விடு, சாரி எப்படி கிழிஞ்சது அதை சொல்லு ஃபஸ்ட்டு. அந்த பொறுக்கிக்கு வேறு வேலை இல்லை. அங்கே ஒரு ஆணி இருந்ததா அதில் மாட்டிடுச்சு. அதை கூட கவனிக்காம உனக்கு என்னடி வேலை? நான் தள்ளி தள்ளி போனேன், பக்கத்துலேயே வந்துட்டே இருந்தானா வேகமாக போகலான்னு நவந்தான் மாட்டிடுச்சு. இப்போ எதுக்கு இப்படி சிரிக்கிறேன்? சும்மா தாண்டி சிரிக்கிறேன். அனு சிஸ்டரை பற்றி என்ன நினச்சிருப்பாங்க? அவங்களாம் எதுவும் நினைக்க மாட்டாங்க, அதை பற்றிலாம் நீ ஒரே பண்ணிக்க கூடாது சரியா? ஆ சரி பிரீத்தி. சரி வா, ரெண்டு பேரும் இங்கே பேசிகிட்டு இருந்தால் பேசிகிட்டே தான் இருப்போம், வா கீழே போகலாம். ஆ சரி ஓகே. உன்கிட்ட ஒன்று சொல்லணும். என்ன சொல்லு? உன் கூடவே இங்கே நான் இருந்துக்கவா?
உண்மையாவா? ஆ ஆமாம், இருக்கவா? ஆ அதெல்லாம் இருந்துக்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆ சரி ஓகே. ஓ என் கூட இருக்க போறியா? ஜாலி. எனக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்குது தெரியுமா? ஆ எனக்கும். சரி வா கீழே போகலாம். அஸ்வின் கிட்ட நீ தான் சொல்லணும். அதெல்லாம் நான் பார்த்துக்கலாம், நீ வா போகலாம். ஆ சரி ஓகே போகலாம். பிரீத்தி எப்படியும் அஸ்வின் கிட்ட பேசிடுவா, அது போதும் எனக்கு. அவன் தொல்லையிலேருந்து ஒரு வாரம் எனக்கு விடுதலை. அதை நினைக்கும் போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கே.